Hi viewers, welcome back to Sanjayum Naanum Vlogs channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். போரூர் சரவணா ஸ்டோரில் ஆடி தள்ளுபடி போட்டிருந்தாங்க. அதுக்கு நான் ஆடி மாதம் பிறக்கிறதுக்கு ரெண்டு நாள் முன்னாடியே போயிருந்தேங்க. அங்கே போயிட்டு கொஞ்சம் ஷாப்பிங் வீடியோஸ்லாம் எடுத்தேன். நானும் எனக்கு தேவையானதெல்லாம் ஷாப்பிங் பண்ணியிருந்தேன். நான் என்னெல்லாம் வாங்கினேன் அப்படின்றத இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். போரூர் சரவணா ஸ்டோரில் சாரீக்கெல்லாம் நல்லா ஆஃபர் போட்டிருக்காங்க. அதோட வீடியோ லிங்க் நான் வந்து உங்களுக்கு ஐ பட்டன்லேயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். டைம் இருக்கிறப்ப போய் செக் பண்ணுங்கள். அதை தொடர்ந்து ஸ்னேகாலயா சில்க்ஸ், அந்த ஷாப் யாருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆக்டர் ஸ்னேகா மேம் இருக்காங்க பாருங்கள், அவங்களோட ஷாப் தான் ஸ்னேகாலயா சில்க்ஸ். நான் அங்கேயும் ஷாப்பிங் பண்ணேன். அதுக்கப்புறம் அங்கேயும் ஷாப்பிங் வீடியோஸ் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன். லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் டைம் இருக்கிறப்ப போய் செக் பண்ணிக்கோங்க. அந்த ஷாப் நான் எங்கே இருக்குன்ட்டு அந்த வீடியோவில் நான் சொல்லலை. டி நகரில் வெங்கட நாராயணா ஸ்ட்ரீட்டில் தான் இருக்குது. அதாவது நம்ம திருமலா திருப்பதி வெங்கடேஸ்வரா டெம்பிள் இருக்கும் பார்த்தீங்களா, பெருமாள் கோவில். அதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்தாலே நமக்கு ஸ்னேகாலயா சில்க்ஸ் வந்துடும். இப்போ வாங்க, நான் போரூர் சரவணா ஸ்டோரில் என்னெல்லாம் ஷாப்பிங் பண்ணியிருக்கேன்னு பார்க்கலாமா? சரவணா ஸ்டோரில் நான் ஃபஸ்ட்டு பேஸ்மெண்ட்டுக்கு தான் போயிருந்தேன். அங்கே என்னெல்லாம் இருந்தது பார்த்திங்கன்னா டெய்லரிங் சம்மந்தமான எல்லாமே இருந்தது. அப்புறம் ஆரி ஒர்க் பண்ணுறது, ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ், சுடிதார் மெட்டீரியல்ஸ் இந்த மாதிரியெல்லாம் இருந்தது. அங்கே நான் கொஞ்சம் எனக்கு மேட்சிங் ப்ளவுஸ், அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச ப்ளவுஸ் பீட் வாங்கினேன், லேஸ் அந்த மாதிரியெல்லாம் வாங்கினேன். நான் ஷாப்பிங் போயிட்டு வந்தோடனே வீடியோ எடுத்துருக்கணும். வீடியோ எடுக்க கொஞ்சம் நாள் ஆச்சு. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சில ப்ளவுஸ்லாம் லேஸோடு நான் ஸ்டிச்சிங்க்கு கொடுத்துட்டேன். டெய்லர்கிட்ட கொடுக்கணுன்னா ரெண்டு ரெண்டு ப்ளவுஸாக தான் கொடுத்து வாங்கணும். அவங்க சரியாக தைக்கலன்னா அடுத்த ப்ளவுஸில் நம்ம கரெக்ஷன் சொல்லிக்கலாம். அதனால தான் இப்போ என்கிட்ட இருக்கிறத வரைக்கும் நான் காமிக்கிறேன். இந்த க்ரீன் கலர் ப்ளவுஸ் பிட் வந்து ரொம்ப பிடிச்சி வாங்கியிருந்தாங்க. இது மேட்சிங் ப்ளவுஸ் தான். இந்த ஜரி வந்து ஒயிட் கலரில் தெரியுது வீடியோவில், ஆனால் இது gold colour zari, pure cotton, நல்லா நைஸாக இருக்குது துணி. போடுறதுக்கும் லைனிங்லாம் கொடுக்கணும்னு கிடையாது, அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். இது வந்து மேட்சிங்காக தான் வாங்கியிருக்கேன். ஆனால் வேறு சாரீக்கெல்லாம் செட் ஆச்சுன்னா கூட நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது மாதிரி ப்ளவுஸ் பிட்லலாம் நம்ம ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி போட்டோம்னா. இந்த ப்ளவுஸ் பீட்டோட ரேட் வந்து ஒரு மீட்டர் நூற்றி ஒன்பது ரூபா. எனக்கு இந்த துணிக்கு வந்து நூற்றி ஒம்பது ரூபா ரேட்டு ரீசனபிளாக தான் இருந்தது. நீங்கள் வாங்குகிற ஷாப்பில் ரேட்லாம் எப்படி இருக்கும், இது அதிகமாக என்னன்றதே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்து ஒரு ப்ளவுஸ், இதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கியிருந்தாங்க. இது மேட்சிங்லாம் இல்லை, நம்ம வந்து எதுக்கு வேணாலும் மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம், அதுக்காக வாங்கியிருந்தேன். இதில் பாருங்கள், மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் போட்டிருக்கு. இந்த கலரும் ரொம்ப நல்லாயிருக்கு. கலர்லாம் போகாது அப்படின்னு தான் சொன்னாங்க. இந்த மெட்டீரியல் நான் ஏற்கனவே ப்ளவுஸ் பீட் எடுத்து யூஸ் பண்ணியிருக்கேன். கலர் எதுவுமே போகல, இப்போ வரைக்குமே நல்லா தான் இருக்குது. பியூர் காட்டன் இது கூட இது கூட நல்லாயிருக்குன்னு தான் நினைக்கிறேன். இது பீஸில் கட் பண்ணது தான். ஒரு மீட்டர் வந்து நூற்றி பதினாலு ரூபா. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற கிளாத்தோட பேர் வந்து சன் கிரேப். இது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா சுடிதாருக்கு பேண்ட்டு தைக்க யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா சுடிதார் டாப்க்கு வந்து லைனிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் இது எதுக்கு எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேரீயில் வந்து டிசைன் ப்ளவுஸ் கொடுத்துருந்தாங்க, அதை நான் கட் பண்ணிட்டேன். இப்போ சுற்றளவு நமக்கு பத்தாது, அதுக்காக இதை ஜாயின் பண்ணோம்னா நல்லாயிருக்கும், அதுக்கு தான் எடுத்திருக்கேன்.
இதோட ப்ரைஸ் வந்து ஒரு மீட்டரே ஃபார்ட்டி சிக்ஸ் ருபீஸ் தான். இது ஒரு மீட்டராக தான் தருவாங்க, அதுக்கு குறைஞ்சி தர மாட்டாங்க. இந்த ப்ளவுஸ் பீஸ் பேர் வந்து two by two. Two by டூனா எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் துணி. இதுக்கு லைனிங்லாம் எதுவுமே தர வேண்டாம், காட்டன் தான். இது ஒரு சாரீக்காக மேட்சிங்காக தான் வாங்கியிருக்கேன். இந்த டூ பை டூவில் பார்த்தீங்கன்னா மேட்சிங் வந்து கண்டிப்பாக கிடச்சிருங்க. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கலர் வித்தியாசம் தான் இருக்கும். தொலைவுலேருந்து பார்க்கும்போது கரெக்டாக மேட்ச் ஆகிடுச்சின்னு நினைப்போம், கிட்டே வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக அது மேட்சாக இல்லாமல் கூட இருக்கும். எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் கிடச்சிருக்கு. இது ஒரு மீட்டர் வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் வந்து செவன்ட்டி செவன் ருபீஸ். என்கிட்ட இருக்கிறது இவ்வளோ தாங்க. இப்போது அதான் சொன்னேன் இல்லைங்களா, டெய்லரிங் ஷாப்பில் கொடுத்துட்டேன்னுட்டு. சேரீ ஃபால் வாங்கியிருந்தேன், அதுக்கப்புறம் லைனிங் கிளாத் வாங்கியிருந்தேன், லேஸ் இல்லாமல் வாங்கியிருந்தேன். அதெல்லாம் இப்போ என்கிட்ட இல்லை. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த பிளாஸ்டிக் செக்ஷனில் வாங்கினேன். மாப் வாங்கியிருந்தேங்க. மாப்னால் நம்மக்கிட்ட ஸ்டிக்கு நல்லாயிருக்கும். இது தான் நூல் தானங்க அடிக்கடி போயிடும். நம்ம வந்து இதை மாத்திரம் மாற்றிக்கலாம். சரி பார்த்தா நல்லா இருந்தது, கொஞ்சம் அடர்த்தியாக, அதனால் இது ஒன்று வாங்கினேன். இதோட விலை பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி நாலு ரூபாய். நான் சரவணா ஸ்டோரில் நிறைய வீடியோ தாங்க எடுத்தேன். அவ்வளோவா எனக்காக வாங்கினது ரொம்ப குறைச்சலாக தான் வாங்கினேன். எதனாலனா நான் வாங்குறது பெருசு இல்லை, அங்கங்கே க்யூவில் நின்று பில் போடணும் பார்த்திங்களா, அதுக்கே டைம் ஆகிடும். அதனால் ரொம்ப குறைச்சலாக தான் வாங்கினேன். அது கூட எடுத்துகிட்டே போயிட்டு நம்ம ஒரே ஃப்ளோரில் கூட பில் போட்டுக்கலாம். இது வந்து உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நான் வீடியோலேயே காமிச்சேன். பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருந்தது. சரி ஒன்று இருக்கட்டும் அப்படின்றதுக்காக வாங்கினேன். வெறும் பதிமூணு ரூபா தாங்க. நம்ம காய்கறி கழுவி வைக்கலாம், இல்லை கீரை கழுவி வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் கூட பச்சை மிளகாய், இஞ்சி இந்த மாதிரியெல்லாம் ஓப்பனாக வைக்கிற பொருளை இந்த மாதிரி கூட போட்டு வைக்கலாம் ஃப்ரிட்ஜில். இப்போ நமக்கு வரலட்சுமி நோன்பு வரும், இல்லை கொடுவெல்லாம் வரும். அப்போ நம்ம வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு கொடுப்போம். அப்படி கொடுக்கும்போது நம்ம அதை ஒரு கவரில் போட்டு கொடுப்போம். இந்த மாதிரி பேஸ்கெட் வாங்கி அதில் வெத்தலை பாக்கு, பூ, பழம், ப்ளவுஸ் பீட் இந்த மாதிரிலாம் வச்சு கொடுக்கலாங்க. குறைஞ்ச காசில் தான் இருக்கும். கொடுக்கும்போது ரொம்ப நீட்டாக இருக்கும். உங்களுக்கு யாராவது பிடிச்சிருந்தா இந்த ஐடியாவை யூஸ் பண்ணி பாருங்கள். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது ஆயில் can. இந்த ஆயில் can வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நான் ஷார்ட்ஸில் நேம் தோசை போடுவேன் இல்லையா, அதுக்கு எனக்கு இது ரொம்ப வசதியாக இருக்கும். இது சின்ன ஹோலாக இருக்கிறதுனால எனக்கு எழுதுறதுக்கு நல்லா வசதியாக இருக்கும். தேடும்போது இந்த மாதிரி கிடைக்காது அப்படின்றதுனால பார்த்த உடனே ஒன்று வாங்கிட்டேன். இதோட விலை பதினோரு ரூபாய். இது மட்டும் இல்லை, இன்னொரு சாஸ் பாட்டில் ஒன்று வாங்கியிருக்கேன் பாருங்கள். இது கொஞ்சம் ஹோல் பெருசாக இருக்குது. எனக்கு எந்த அளவு இது யூஸ் ஆகும்னு தெரியல, யூஸ் பண்ணி பார்த்தா தான் தெரியும். இது கொஞ்சம் பெரிய பாட்டிலாக இருக்கிறதுனால தோசை மாவு நிறைய ஃபில் பண்ணி யூஸ் பண்ணலாம். இதோட விலை பார்த்திங்கன்னா இருபத்தி மூணு ரூபாய். இப்போ நம்ம பார்க்க போகிறது குட்டி குட்டி ஐட்டங்க. இந்த செக்ஷனில் நான் வீடியோவே எடுக்கலைங்க. இது வந்து காஸ்மெட்டிக் செக்ஷன். இதில் வந்து எல்லா ஃபேன்சி ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருக்கும். அங்கே வந்து நம்ம மொபைலை ஹேண்ட்பேக்கில் நான் வச்சுருந்தேன். ஹேண்ட்பேக்கை க்ளோஸ் பண்ணிவிட்டு தான் நம்ம உள்ளே விடுவாங்க. நான் மொபைலை முதலே எடுத்துக்க, அதனால் அங்கே நான் வீடியோ எடுக்கலை. நெயில் பாலிஷ் வாங்கினேங்க. இது நல்லா இருந்தது, கலர் அழகாக இருக்குது அப்படின்னு வாங்கினேன். இதோட ரேட் வந்து தெரியல, அதில் வந்து ஸ்கேன் பண்ணால் தான் ரேட் தெரியும். இதில் போட்டு இல்லை, இப்போ எனக்கு மறந்துடுச்சு. அப்புறம் இது ஒன்று பாருங்கள், நம்ம வாட்டர் can ஃப்ரிட்ஜில் வைக்கிற பாட்டில்லாம் கழுவுறதுக்காக இது இன்னும் புது மாடலாக வந்திருக்கு. இது இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நான் வாங்கியிருக்கேன். இந்த குழந்தைங்களுக்கு பால் பாட்டில் கழுவோம் பார்த்திங்களா, ஒரு மாதிரி புசு புசுன்னு இருக்கும். அதுதான் நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருந்தேன். இது நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க, அதுக்காக வாங்கியிருக்கேன். இதோட ப்ரைஸ் டுவெண்ட்டி ருபீஸ். அப்புறம் இப்போ ஆடி பூரம் வரும் பார்த்திங்களா, கோயிலில் கொடுக்கறதுக்காக குங்குமம், மஞ்சள், கிளாஸ் வளையல் கூட வாங்கினேன். அதை நான் எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன். கோவிலுக்கு கொடுக்கறதுக்காக வாங்கியிருக்கேன்.
டிக்டாக் கிளிப் வந்து நமக்கு எப்போவுமே யூஸ் ஆகும். சரி பார்த்தேன், பார்த்ததுக்காக வாங்கினேன். சிக்ஸ்டீன் ருபீஸ் தாங்க இது. பென்னு எவ்வளோ தான் இருக்கும், இருந்தால் கூட நான் எனக்கு அது தேடும்போது பென்னு கிடைக்காது. அதுக்காக எனக்கு சும்மா எழுதுறதுக்கு இருக்கட்டும்னு மூணு ப்ளூ கலர், ஒன்று பிளாக், ஒன்று ரெட்டு, மொத்தமே டுவெண்ட்டி ருபீஸ் தான். இது நான் எனக்கு கிளிப் வாங்கினேன். ரெண்டு எடுத்து நான் யூஸ் பண்ணிட்டேன். பிளாக்கில் நாலு வாங்கினேன், இந்த கலரில் ஒன்று, இதில் வாங்கினேன். எனக்கு இந்த மாதிரி கலர் கிளிப் தான் ரொம்ப பிடிக்கும். இது நம்ம தேடிட்டு போகும்போது ஒரு சமயம் கிடைக்காது. சரி நல்லா இருக்குது அப்படின்னா குவாலிட்டியும் ரொம்ப நல்லா இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து நைன்டீன் ருபீஸ். எல்லாமே ஒரே ரேட்டு தான். இது வந்து சாரீக்கு ஃபால். இந்த கலர் சாரீக்காக இந்த ஃபால்ஸ் வாங்கினேன். இன்ஸ்கர்ட் இன்ஸ்கர்ட் வந்து இதுதான் எயிட் பார்ட் இன்ஸ்கர்ட்டு. கிளாத் நல்லாயிருக்கும், காட்டன் காட்டன் கிளாத்து. இது நான் கவுண்டர் கொண்டு வரும்போது இதோட ப்ரைஸ் இல்லை, அவங்களே பார்த்து அங்கே சேல்ஸ் கேர்ள் கிட்ட கேட்டு ஸ்கேன் பண்ணி ரேட் போட்டாங்க. டூ தேர்ட்டி டூ தேர்ட்டி இதோட ப்ரைஸ். இதில் போட்டு இல்லை, நான் பார்த்தது கவனம் வச்சு சொல்கிறேன், நான் வாங்கும்போது கவனம் வச்சுருந்து சொல்கிறேன். எயிட் பார்ட் எயிட் பார்ட்டுனா நல்லா நமக்கு லென்த்து நல்லாயிருக்கும், பிரெத்து ஹைட்டெல்லாம் நல்லா கரெக்டாக இருக்கும். லாஸ்ட் ஒன் இது பாருங்கள், பில்லோ கவர். இது வந்து ஒன்று வந்து ஃபிஃப்டி த்ரீ ருபீஸ். காட்டனுங்க, பியூர் காட்டன் இது. இது நான் எதுக்காக வாங்கியிருக்கேன்னா, நம்ம புதுசாக தலைக்காணி வாங்குவோம் பார்த்தீங்களா, புதுசாக நம்ம வாங்குகிற பில்லோக்கு ஒயிட் கலரில் தான் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் அது இதை மாதிரி போட்டுட்டு நல்லா க்ளோஸ் பண்ணி விட்டுட்டோம்னா அது அப்படியே இருக்கும். அதுக்காக நான் இது வாங்கினேன். ஃபஸ்ட்டு நான் இது ரெண்டு தான் பார்த்தேன். இதுவும் அதே ரேட் தான், இதுவும் அதே ப்ரைஸ் தான். இது ரெண்டு தான் நான் ஃபஸ்ட்டு வாங்கினேன். அப்புறம் அங்கே வந்து பார்த்தாக்கா பாக்ஸில் போட்டு வச்சுருந்தாங்க இது மாதிரி. இது வந்து நாலுமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தானா. இதுக்கு ப்ரைஸ் வந்து கீழே விழுந்துடுச்சு. இந்த கார்னரில் பின் பண்ணி வச்சுருந்தாங்க. நாலுமே சேர்த்து ஹண்ட்ரட் ருபீஸுங்க, தாராளமாக வாங்கலாம். ஆனால் இது காட்டன் கிடையாது. இங்கே பாருங்கள், ஒரு மாதிரி பேப்பர் கிளாத் மாதிரி. இதுவும் வந்து நம்ம இதில் படுக்கலாம் முடியாது, படுத்தோம்னா ஒரு மாதிரி சொர சொரன்னு இருக்கும். இது எதுக்கு வாங்கினேன்னா அதான் அது மாதிரி தான் நான் காமிக்கிறேன் பாருங்கள். புதுசாக பில்லோ வாங்கியிருக்கோம். அந்த பில்லோக்கு இதை போடுறதுக்கு அந்த மேலே கவராக போடுறதுக்கு நல்லா தாராளமாக இருக்குது. தண்ணியில் போட்டு தண்ணி சொ இதுவானா கூட இந்த மாதிரி நல்லாயிருக்கும். இவ்வளோ தாங்க நான் வாங்கினது. இந்த ப்ளவுஸும் பிடிச்சிருந்தது, நல்லாயிருக்கு. இது வந்து நம்ம பட்டு சாரிக்கும் போட்டுக்கலாம், ஒரு எல்லோ சாரிக்கு இல்லை பிங்க் சாரிக்கு இதுக்கெல்லாம் போட்டோம்னா இது நல்லாயிருக்கும். அது நான் ஏற்கனவே இது மாதிரி வேறு ஒன்று யூஸ் பண்ணியிருக்கேன், கலர் போகாது, துணி நல்லாயிருக்கு. இவ்வளோ தான் வாங்கினேன். இதோட ரேட்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் போனீங்களா? நீங்கள் வாங்கின என்ன வாங்க ஷேர் பண்ணுங்கள். இருங்க, நான் இது எதுக்காக வாங்கினேன்றதை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி புது பில்லோக்கு போடுறதுக்காக தான் நான் வாங்கினேன். இதுக்கு மேலேயே நம்ம வந்து கவர் போட்டோம்னா கூட அழுக்காயிடும். இந்த மாதிரி பில்லோ கவர் போட்டுட்டு இதுக்கு மேலே நம்ம வந்து வேறு எது வேணால் நல்லதாக போட்டுக்கலாம். நாலு பில்லோ வாங்கியிருக்கோம். சரி, இந்த நாலுமே இருக்கட்டும். நடுப்புற வேணும்னா நம்ம இதையும் போட்டுக்கலாம். இதை போட்டுட்டு நம்ம அப்படியே தச்சு விட்டுடலாம். அப்படி செய்யும்போது இந்த வெள்ளை வந்து அழுக்காகாமல் இருக்கும். இது சரவணாவில் வாங்கலைங்க, இது வந்து வேறு. இது வந்து சரவணாவில் வாங்கினது கிடையாது, இது வேறு இடத்துல வாங்கினது. இதுக்கு தான் இந்த அதுக்காக தான் இந்த பில்லோ கவர் வாங்கியிருக்கேன். அவ்வளோதான், இதெல்லாம் தான் வாங்கினது. கிளாஸ் வளையலும் வாங்கியிருந்தேன். அது சாமிக்கு கொடுக்க, கோயிலுக்கு கொடுக்கறதுக்காக வாங்கியிருந்தேன். இன்னும் கொஞ்சம் ப்ளவுஸ் வந்து நான் ஸ்டிச்சிங்க்கு கொடுத்துட்டேன். வீடியோ எடுத்து கொடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் நான் கொடுத்துட்டேன். இது கூட பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த க்ரீன் கலர் நல்லாயிருக்கு. இவ்வளோ தான் வாங்கினேன். நீங்கள் போரூர் சரவணா ஸ்டோர் போயிருக்கீங்களான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த ஆடி தள்ளுபடியில் என்ன வாங்கினீங்க அப்படின்றதையும் சொல்லுங்கள். நான் சாரீலாம் எதுவுமே வாங்கலைங்க, இவ்வளோ தான் வாங்கினேன். எனக்கு வீடியோ எடுக்கவே டைம் சரியாக இருந்தது. சரி, இன்னும் நம்ம எதனா எடுத்தோம்னா பில்லிங்க்கு வேறு போய் நிற்கணும், அதனால் நான் அது மாதிரி எதுவுமே வாங்கலை. இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.